காப்பாளர் ஸ்டேன் சாமி அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வீர வணக்கம் மற்றும் உறுதியேற்பு நிகழ்ச்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயவரம் ஜே அமீன் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர் பெருமக்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில நிர்வாகக் குழுவின் சார்பில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்டேன் சாமி அவர்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உறுதியேற்பு நிகழ்ச்சியிலே வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது. அதற்காக தனித்த போராட்டத்தை நடத்தும் கூட்டு இயக்கங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கலந்து கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மாநிலங்களுடைய உறுப்பினர்கள் இந்த கோரிக்கைகளுக்காக மக்களவையிலும் மாநிலங்களிலும் குரல் கொடுப்பார்கள் என்பதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மரியாதைக்குரிய ஸ்டேன் சாமி அவர்கள் வெறும் மனித உரிமை போராளி மட்டுமல்ல, சமூக நீதி போராளி மட்டுமல்ல, அதற்கான அடையாளம் மட்டுமல்ல, இந்தியாவில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்துத்துவ பாசிச பயங்கரவாத அரசுடைய நிறுவன படுகொலையுடைய அடையாளமாகவும் இன்றைக்கு ஸ்டேன் சாமி அவர்கள் இருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்தியாவில் இந்துத்துவ வயப்பட்ட பாசிச அபாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான், அவருடைய அடக்குமுறையாகத்தான் இன்றைக்கு ஸ்டேன் சாமி அவர்கள் நிறுவன படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எப்படி கல்புர்கி, தபோர்கர், அதே போல கௌரி லங்கேஷ் போன்றவர்களாம் படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போலவே தான் சிறைச்சாலையில் அப்பட்டமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் நம்முடைய ஸ்டேன் சாமி அவர்கள். பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் என்பது இப்பொழுது மிக சுலபமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. நவீன அறிவியல் தொழில்நுட்பம் டிபிஎஸ் என்ற தொழில்நுட்பத்தின் மூலமாக டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் என்று சொல்லக்கூடிய ஆழ் மூளை அதை வந்து ஊக்கப்படுத்துவது என்று சொல்லக்கூடிய வகையில இன்றைக்கு வந்து ஸ்பெசிபிக்கான சிம்மை வைத்து ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலமாக பார்க்கின்சன் உள்ளிட்ட இந்த நோய்களை குணப்படுத்த முடியும் என்று சொல்லி அண்மையிலே கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஒருவேளை நம்முடைய ஸ்டேன் சாமி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தால், ஜாமீனில் வந்திருந்தால், அவருக்கும் இந்த சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு ஸ்டேன் சாமி நம்மோடு இருப்பார், மிகப்பெரிய அளவிற்கு போராட்ட களத்தில் இருப்பார், பாசிசத்தை எதிர்த்து முதல் போராளியாக அவர் இருப்பார் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே ஸ்டேன் சாமி அவருடைய இந்த இறப்பு என்பது சாதாரண இறப்பு அல்ல, அது அப்பட்டமான மனித உரிமை மீறல். இந்தியாவில் இந்துத்துவ பாசிச நடத்த நடத்திய மிகப்பெரிய படுகொலை என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், அதற்கான சட்டத்தையும் கொண்டு வர என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை முழுமையாக ஆதரிக்கிறது. மனித உரிமை மீறல் என்று சொன்னால் அதற்கு காரணம், மிக முக்கியமான காரணம் அரசு பயங்கரவாதம் தான்.
அரசு பயங்கரவாதம் என்கிற பொழுது அது ஏகாதிபத்தியுடைய பயங்கரவாதத்தை நாம் புறக்கணிக்க முடியாது. உலகத்தில் உள்ள அனைத்து பயங்கரவாதத்துடைய ஊற்றுக்கண் ஏகாதிபத்திய பயங்கரவாதம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கியூபால, தென்கிழக்கு கியூபால குவாண்டனாமா பே என்று சொல்லக்கூடிய குவாண்டனாமா விரிகுடா என்று இருக்கிறது. அங்கே அமெரிக்கா ஒரு தளத்தை அமைத்து, ஒரு முகாமை அமைத்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேய போராளிகளை, உலகம் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராளிகள் எல்லாம் அங்கே சிறையில் அடைத்து மிக மோசமாக நடத்துகிறது, சித்திரவதை செய்கிறது, மின்சாரத்தை பாய்ச்சுகிறது, குளிர் அறையிலே பூட்டி அவர்களை கொடுமைப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட உலகத்திலேயே மிக மோசமான சிறைச்சாலை தான் குவாண்டனாமா பே என்பது. எனவே இந்தியாவுடைய சிறைச்சாலை என்பது குவாண்டனாமா பே போல இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது மோடியுடைய ஆட்சியிலே. எனவேதான் ஸ்டான் சாமி அவர்களுக்கு பார்க்கின்சன் நோய் இருக்கின்ற பொழுது அவர் உறிஞ்சி குடிப்பதற்காக ஒரு ஸ்ட்ராவை கூட கொடுக்கின்ற அரசு மறந்து மறந்து மறுத்து என்பதனை பார்க்க வேண்டிய அரசு இருக்கிறது. எனவே குவாண்டனாமா பேயை விட மிக மோசமான சிறைச்சாலைகளாக இன்றைக்கு இந்திய சிறைச்சாலைகள் மாறி இருக்கின்றன. மிக கொடுமையான சிறைச்சாலைகளாக இந்திய சிறைச்சாலைகள் மாறி இருக்கின்றன பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஸ்டான் சாமி அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது எங்களுடைய சிறைச்சாலையிலேயே இதுவரை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் ஏராளமான சிறை கைதிகள் இருக்கிறார்கள். எதற்காக கைது செய்யப்பட்டோம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் வேதனைப்பட்டிருக்கின்றார். அதே போல அவர்களுக்காக ஆஜராக வழக்கறிஞர்களோடு இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். நாங்களும் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், சிறைச்சாலை கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் ஒரு பறவையை கூண்டிலே அடைத்தால் அது பாடுவதை நிறுத்த முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. அதே போலவே சிறைச்சாலையில் இருந்து கொண்டு நாங்கள் மனிதநேயத்திற்காக கூட்டு இசை பாடிக்கொண்டிருக்கிறோம் சொல்லி ஸ்டெயின் நம்முடைய ஸ்டேன் சாமி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட சிறைச்சாலை கொடுமைக்கு இடையிலேயும் கூட மனித உரிமைகளுக்காக அவர் போராடியவர், அவருக்காக சேர்ந்து போராடும் என்ற உணர்வை மக்கள் மத்தியிலே கொண்டு போனவர் தான் ஸ்டேன் சாமி அவர்கள். அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்தியாவிலே சிறைச்சாலையிலே இப்படிப்பட்ட மோசமான கொடுமை நடக்கிறது. மனித உரிமை போராளிகள் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் கைது செய்யப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்தியா பாசிச வழியில் சென்று கொண்டிருப்பதுதான். உலக கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவராக இருந்த ஜார்ஜ் டிமிட்ரோ அவர்கள் பாசிசத்தை பற்றி சொல்கின்ற பொழுது மிக தெளிவாக சொன்னார். பாசிசம் என்பது மிக மோசமான பிற்போக்கான ஏகாதிபத்திய சக்திகளுடைய சர்வதேச நிதி மூலத்துடைய மிக கொடுமை கொடுமையான ஓபன் டெரரிஸ்ட் ஸ்டேட் என்று சொன்னார். எனவே பாசிசத்தை நாம் அரசியலாக பார்க்கின்றோம், பண்பாட்டு கூறாக பார்க்கின்றோம், மேம்போக்காக பார்க்கின்றோம். எனவே பாசிசத்தை அவ்வாறு பார்க்கக்கூடாது. இந்திய வகைப்பட்ட பாசிசம் என்பது இந்திய கார்பரேட் பாசிசம், இந்திய பார்ப்பனியத்துடைய பாசிசம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே இந்திய கார்பரேட் முதலாளிகளும் இந்திய பார்ப்பனிய சக்திகளும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து கொண்டு மிக மோசமான இந்துத்துவ வகைப்பட்ட பாசிசத்தை இந்தியாவிலே கொண்டு வர நினைக்கிறார்கள். தேர்தல் களத்திலே வெற்றி பெற்று இன்றைக்கு தேர்தல் களத்திலே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறது. ஆனால் இந்த பாசிச சக்திகளை வெறும் தேர்தல் களத்தில் மட்டுமே முறியடிக்க முடியாது. இன்றைக்கு எல்லா தளத்திலும் ஊடுருவிருக்கிறார்கள். அரசு நிர்வாகத்தில், அரசியல்ல, கலைத்துறையில, பண்பாட்டுல, கல்வியில இன்றைக்கு பார்க்க போனால் எல்லா துறையிலுமே இந்துத்துவ பாசிசவாதிகள் இன்றைக்கு அவர்கள் ஊடுருவிருக்கிறார்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இத்தாலியில பார்க்கின்ற பொழுது அந்த பாசிசம் அரசு நிர்வாகத்திலே ஊடுருவிடுச்சு. அதே போல ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நாசிசம் தன்னுடைய தவறான கருத்துக்கள் மூலமாக மக்கள் மத்தியிலே தவறான எண்ணங்களை உருவாக்கினார்கள். இதை இரண்டையுமே இத்தாலிய பாசிசமும் ஜெர்மனி நாசிசமும் செய்த வேலையை இன்றைக்கு இந்தியாவில் நம்முடைய மோடி அரசாங்கமும் இந்தியாவில் இந்துத்துவப்பட்ட பாசிசமும் செய்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அச்சுறுத்தல். எனவே தேர்தல் களத்திலே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருந்தால் கூட நாம் பல்வேறு களத்திலிருந்து எதிர் நின்று போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசியல் தளத்தில், பொருளாதார தளத்தில், சமூக தளத்தில், பண்பாட்டு தளத்தில் என்று நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பாசிசத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அதற்கு மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பும் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் ஒரு பரந்துபட்ட மதச்சார்பற்ற ஜனநாயக இடதுசாரி சக்தியுடைய கூட்டமைப்பு உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட கூட்டமைப்பின் மூலமாகத்தான் வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்துத்துவ வகைப்பட்ட பாசிசத்தை இந்தியாவிலிருந்து ஒழிக்க முடியும் என்பதை நான் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்கிறது. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு நான் விடைபெற நினைக்கின்றேன். ஜெர்மனியில பாசிசம் நாசிசம் கோலோச்சிய பொழுது அங்கிருந்த மக்கள் அதை பற்றி அதிகம் அக்கறை செலுத்தவில்லை. எனவே ஜெர்மனியில் இருந்த ஒரு பாதிரியார், நம்முடைய ஸ்டான் சகோதரர் போல, நம்முடைய ஸ்டான் சாமி அவர்கள் போல ஒரு பாதிரியார் ஒரு கவிதை பாடினார். அவர் சொன்னார், அவர்கள் வந்தார்கள், கம்யூனிஸ்டுகளை கைது செய்ய வந்தார்கள், நான் வாய்மூடி இருந்தேன், நான் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. அதே போலவே அவர்கள் யூதர்களை கைது செய்ய வந்தார்கள், நான் வாய்மூடி இருந்தேன் என்று சொன்னால் நான் யூதன் அல்ல. அதே போல அவர்கள் தொழிற்சங்க தலைவர்களை கைது செய்ய வந்தார்கள், நான் வாய்மூடி இருந்தேன், நான் தொழிற்சங்க தலைவர் அல்ல. அவர்கள் கத்தோலிக்கர்களை கைது செய்ய வந்தார்கள், நான் அமைதியாக இருந்தேன், வாய்மூடி இருந்தேன். நான் ஏனென்றால் நான் ஒரு புரொட்டஸ்டன்ட், அமைதியாக இருந்தேன். கடைசியாக அந்த நாஜிக்கள் என்னை கைது செய்ய வருகின்ற பொழுது அதை தடுப்பதற்கு குரல் கொடுப்பதற்கு ஒருவர் கூட இல்லை என்று சொல்லி அந்த பாதிரியார் அருமையான ஒரு கவிதை பாடினார். உலகம் முழுவதும் புகழ்பெற்ற கவிதை தான் அந்த மார்ட்டின் அவருடைய இந்த கவிதை என்பதனை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எனவே அலட்சிய போக்கு ஜெர்மனியில் இருந்ததன் காரணமாக பாசிசம் கோலோச்சியது. ஜெர்மனியில ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தார். அறுபது லட்சம் யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், கம்யூனிஸ்டில் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஜனநாயகவாதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள், முற்போக்காளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பேரழிவை ஜெர்மனியிலே ஏற்பட்டது சொன்னால் அன்றைக்கு இருந்த அந்த சமூக ஒரு முக்கியமான காரணம் என்பதனை மறந்துவிட முடியாது. எனவே அதை போன்று அலட்சியமாக நாம் இருந்துவிடக் கூடாது. இந்துத்துவப்பட்ட இந்த பாசிசத்தை முறியடிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரண்டு பல்வேறு தளங்களிலும் போராட வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நல்கியமைக்கு நன்றி கூறி நம்முடைய சமூக நீதி போராளி பாதிரியார் அவர்களுக்கு நன்றி, என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.